நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்கத்தக்க கட்டளையிட்டார். தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி என்று இந்த வார்த்தை மிகவும் அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி. இந்த வார்த்தை சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொன்ன வார்த்தைகளை தான் நான் உங்களுக்காக வாசித்தேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் இருந்தாலும் அவர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனை அவர் தேடிக்கொண்டிருக்கிறாராம். எவ்வளவு அற்புதமான காரியங்கள் பாருங்கள். தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதன் இருப்பானா? அவனை நான் எப்படி கண்டுகொள்வது, அவனை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்பதையெல்லாம் கர்த்தர் யோசித்து வைத்திருக்கிறார். இங்கே சவுல் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இல்லாதபடினாலே, ஏன் அவன் ஏற்றபடியா இல்லாமல் போனான்? காரணம், கர்த்தர் சொல்லாததை சவுல் செய்தான். இன்றைக்கு நீங்கள் தேவன் சொல்லாததை நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும்படியாக உங்களை அன்போடு கேட்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் விரும்பாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள் இல்லை என்கிற இடத்திற்கு நீங்கள் வந்து விடுகிறீர்கள். அப்படி என்றால் இந்த தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் யாரை இப்படி சொல்லுகிறார் என்றால், வருவதாக இருக்கக்கூடிய ராஜாவாக இருக்கக்கூடிய தாவீதை பற்றி சொல்லுகிறார். இந்த தாவீதுக்கு சாமுவேல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளப்படாதவன், ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். இந்த தாவீதுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அப்படி என்ன கண்டுகொண்டார்? அவனை ஏன் அவர் அப்படி சொன்னார், தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று? அவன் தேவனை துதிக்கிற துதியினாலே எப்பொழுதும் தன்னுடைய இருதயத்தையும் நாவையும் நிரப்பியிருந்தானாம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், அவரை துதிக்கிற துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் வேதனையானாலும் பிரச்சனையானாலும் வியாதியானாலும் பலவீனமானாலும் வந்தாலும் போனாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் லாபமானாலும் நஷ்டமானாலும் அவன் வியாதியாய் இருந்தாலும் சுகவீனமாக இருந்தாலும் சுகமாயிருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த தாவீது எப்படிப்பட்டவனாய் இருந்தானாம்? கர்த்தரை துதிக்கிறவனாக இருந்தானாம். அப்போ கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்ல போனால் அவனிடத்துல தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று என்ன? எப்பொழுதும் தேவனை துதிக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனை துதிக்க வேண்டும் என்று இருக்கிற கட்டாயம் அல்ல. எந்த சூழ்நிலையை காட்டிலும் தேவன் அவர் பெரியவராய் இருக்கிறார் என்று நினைத்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அவனைத்தான் கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்கிறார். இன்னொருவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தான் தான் பெரியவன், தான் இல்லை என்றால் இந்த ராஜ்யத்திலே ஒன்றும் இல்லை, தான் செய்யவில்லை என்றால் யாரும் செய்ய முடியாது, தான் தான் என்று சொல்லி ஒரு மேட்டிமை குணத்தோடு தேவனுடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை, தீர்க்க தரிசனத்தை உதாசீனப்படுத்தினவன் இந்த சவுல். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு காலையிலே உங்களோட கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நீங்கள் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கிறீர்களா? இல்லை தேவன் அருவருக்கக்கூடிய அவருடைய இருதயத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படாத விதத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். ஆண்டவரிடத்தில் இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே, தாவீதை போல நானும் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் நான் காணப்படுவதற்கு எனக்கு உதவி செய்யும். மனிதனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் ஏற்றவளாய் நான் மாறிவிடலாம். அவர்களுக்கு பணம் கொடுத்தால் போதும், ஐயோ இவங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லை, இவங்களை போல வருமா என்று சொல்வார்கள். ஆனால் தேவனுடைய இருதயத்தில் நீங்கள் ஏற்றவர்களாய் மாற வேண்டுமே ஆனால் கர்த்தர் விரும்புகிறது போன வாழ்க்கை, அவர் எப்பொழுதும் அவரை துதிக்கிற துதியினாலே உங்கள் இருதயத்தையும் நாவையும் நீங்கள் நிரப்பீர்கள். சூழ்நிலைகளை காட்டிலும் எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் அவர் பெரியவராய் இருக்கிறார் என்று அவர் எப்பொழுதுமே தெய்வமாக, உயர்ந்தவராக, தகப்பனாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் தான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். இன்றைக்கு உங்களுடைய மனநிலைமையை மாற்றிக்கொள்வீர்களா? சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு சாதகமாக வந்தால்தான் கர்த்தரை துதிப்போம் என்று இருப்போமே ஆனால் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் அல்ல. இன்மையிலும் மறுமையிலும் பசியிலும் பட்டினியிலும் உபத்திரவத்திலும் சந்தோஷத்திலும் தாழ்விலும், ஆமீன், எல்லா நிலைமையிலுமே கர்த்தரை நாம் துதித்து கொண்டு தேவனை தெய்வமாக பார்த்து வணங்குவோமே ஆனால், அவர் எப்பொழுதும் அவரை தேடுவோமே ஆனால், நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் தான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர். கர்த்தருடைய இருதயத்தில் இடம் பிடிக்க விரும்புகிறீர்களா? நீங்க எத்தனை பேர் இருதயத்துல நீங்க இடம் பிடிச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கிறவங்க இருதயத்தெல்லாம் நீங்க பிடிச்சிருப்பீங்க, சூப்பர்வைசருடைய இருதயத்தெல்லாம் பிடிச்சிருப்பீங்க, அம்மாவோட இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க, அப்பாவோட இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க, ஆமா அங்க இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர்ஸுடைய இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க, ஹெச்ஓடியோட இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க, ஓனருடைய இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க, வீட்டுல இருக்கிற எல்லாருடைய இருதயத்தை பிடிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் கர்த்தருடைய இருதயத்தில இடம் பிடிக்க வேண்டுமே ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது அவரை எப்பொழுதும் உயர்த்துகிற துதி உடைய நாவிலும் இருதயத்திலும் இருக்கட்டும். அவரை எப்பொழுதும் உயர்ந்த எண்ணங்களோடு பாருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவன் ஏற்றவள் என்று உங்களையும் சொல்வார். இந்த நாள் தேவன் உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக அவர் பார்க்கிற நாளாக இருப்பதாக. God bless you.